நல்லா போயிட்டு இருக்குது. உங்களுக்கு நீங்கள் சொல்கிறது நீங்கள் உங்களுக்கு இது நல்லா போயிட்டு இருக்குன்னு உங்களுக்கு விரும்புனீங்கன்னா என்னை அப்படியே விடுங்க.
சார், நல்லா போயிட்டு இருக்கு. ஃபியூச்சர்ல அரசியல் ஏதாவது எதிர்பார்க்கலாமா?
இது வரைக்கும் இதில் போயிட்டே இருப்போம். அடுத்து அந்த பாதை அது எங்கே கட்டான்னு தெரியாது. இப்போ போயிட்டு இருக்க பாதையிலே போவோம். நல்லா தானே போயிட்டு இருக்குது.
நீங்க நடிச்ச படத்துலேயே உங்களுக்கு பிடிச்ச படம் எது?
எல்லா படமும் எனக்கு பிடிக்கும்ண்ணே. ஒரு படத்தில் ஒன்று ஒன்று எனக்கு கற்றுக் கொடுத்துருக்கும்ண்ணே. எந்த படத்தையுமே நான் அவ்வளோ ஈஸியாக சொல்லியிருக்க முடியாதுண்ணே. எனக்கு தோல்வி படம் நிறையா கற்றுக் கொடுத்துருக்கும், வெற்றி படம் எனக்கு நிறையா கற்றுக் கொடுத்துருக்கும்.
மறக்க முடியாத ஒரு படம் எது?
மறக்க முடியாத நிறையா படங்கள் இருக்குது. பட் வெண்ணிலா கபடிக்குள்ள சொல்லுவேன். ஏன்னா என் லைஃப் ஸ்டார்ட் இன்னைக்கு உங்கள் முன்னாடி உட்காந்துருக்கேன்னா கண்டிப்பாக வெண்ணிலா கபடிக்குள்ள ஸ்டார்ட். அதுக்கப்புறம் நிறையா படங்கள் நிறைய படங்கள் எனக்கு நல்ல வாய்ப்பு கொடுத்து என்னை கூட்டி வந்தாங்க. அதுக்கப்புறம் வெண்ணிலா க கபடி வெண்ணிலா கபடிக்குழுக்கு அப்புறம் விடுதலைங்க. ஆமாம், விடுதலைக்கு முன் விடுதலைக்கு பின் அப்படின்ற மாதிரி. அதுக்கப்புறம் ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் வந்து விடுதலைங்கிற படத்தை இன்னொரு வேற ஒரு கதை நாயகனை ஆக்கி விட்டுருக்கேன்.